This video sponsor by buymote. Buymoteனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு இந்த buymote ஆப்பில் கிடைக்கும். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். 10 நாட்களில் 143 பேர் பலி. காங்கோவில் பரவும் மர்ம நோய், உலக நாடுகள் அதிர்ச்சி. அடுத்த பெருந்தொற்றா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். காங்கோவின் பெயர் அறியப்படாத மர்ம நோய் ஒன்று பரவி வருகிறது. கடந்த 10 நாட்களில் இந்த நோய் 143 பேரை கொன்றதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதிக காய்ச்சல், கடுமையான தலைவலி, சளி, உடம்பு வலி போன்ற அறிகுறிகள் இருப்பதாக காங்கோவில் உள்ள குவாங்கோ மாகாணத்தின் துணை ஆளுநரான ரெமி சாகி மற்றும் மாகாண சுகாதார அமைச்சர் அப்பல்லினோர் யூம்பா ஆகியோர் தெரிவித்து உள்ளனர். 200க்கும் அதிகமானோர் இந்த நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அவர்களில் எச்சில் மற்றும் இரத்த மாதிரிகளை சேகரித்து நோய் அடையாளம் காண பகுப்பாய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பொதுவாக கிளைமேட் மாறுவதால் சீசன் காய்ச்சல் ஏற்படும். அதுபோல இந்த நோய் ஏற்பட்டு வருகிறது. இது காய்ச்சலுக்கு போல இருந்தாலும் காய்ச்சல் இல்லை என்று கூறப்படுகிறது. சிலருக்கு மருந்து எடுத்தாலும் குணமாகவில்லை என்ற பேச்சுக்கள் எழுந்துள்ளன. இதற்கான அறிகுறிகள் பின்வருமாறு: சளி, இருமல், அதிக காய்ச்சல், உடல்வலி, தலைவலி, தும்மல், மூக்கடைப்பு, தொண்டை புண், கண்களில் நீர் வடித்தல், மூக்கிலிருந்து தொண்டைக்குள் சளி செல்லுதல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் மக்கள் பலருக்கும் காய்ச்சல் ஏற்படுகிறது. சாதாரண சீசன் காய்ச்சல் போல இல்லாமல் இந்த காய்ச்சல் காரணமாக மக்கள் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். அதோடு இது இயல்பு வாழ்க்கையை முடக்கும் விதமாக அனைத்து உள்ளது. சிலருக்கு இந்த காய்ச்சல் போனதும் மீண்டும் ஒரு வாரத்தில் வருகிறது. சிலருக்கு ஒரு வாரம் கூட இந்த காய்ச்சல் நீடிப்பதாக கூறப்படுகிறது. இதனால் மருத்துவமனைக்கு பலரும் செல்கிறார்கள். அதாவது அளவுக்கு எளிதாக இந்த காய்ச்சல் குணமாவது இல்லை. நேரம் செல்ல செல்ல உடல் மோசமாகி மூச்சு விடுதல் சிரமம் ஏற்பட்டு கடைசியில் மரணம் அடைகிறார்கள். கேட்க கொரோனா போல இருந்தாலும் கொரோனாவை விட இது மோசமாக இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாகவே கடந்த 10 நாட்களில் இந்த நோய் 143 பேரை கொன்றதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மாதிரிகளை சேகரித்து நோயை அடையாளம் காண மருத்துவர் குழு ஒன்று சுகாதார மண்டலத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. குவாங்கோ மாகாணத்தில் சுகாதார மண்டலத்தில் நவம்பர் 10 மற்றும் நவம்பர் 25க்கு இடையில் இந்த இறப்புகள் நிகழ்ந்தன. காய்ச்சல், தலைவலி, இருமல் மற்றும் இதய இரத்த சோகை ஆகியவற்றை அறிகுறிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. சாதாரண சுகாதார பிரச்சினைகள். காங்கோவில் ஏற்கனவே மைபோக்ஸ் தொற்றுநோய் பரவி வருகிறது. இதன் விளைவாக 47,000க்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டு உள்ளனர். 1500 பேர் வரை பலியாகி உள்ளனர். இதற்கு இடையேதான் இப்போ மிக மோசமான புதிய நோய் அங்கே பரவி கொண்டு இருக்கிறது. அங்கே நோயின் தோற்றத்தை கண்டறிந்து அதன் பரவலை கட்டுப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் செயல்படுத்துவதற்கான முயற்சிகள் நடந்து வருகின்றன. இந்த புதிய நோய் பரவல் மற்றும் நடந்து கொண்டிருக்கும் எம்பாக்ஸ் தொற்று நோய் இரண்டையும் நிர்வாகி அதிகாரிகள் தீவிரமாக ஆலோசித்து செய்து வருகின்றனர். உலக சுகாதார மையம் இதனால் அதிர்ச்சிக்கு உள்ளாகி வருகிறது. அடையாளம் தெரியாத நோய் எது என்று தெரிந்து கொள்வதற்கான ஆராய்ச்சிகளை உலக சுகாதார மையம் மேற்கொண்டு வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.